السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற ஒரு மனிதனின் நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பொதுவாக மனிதனுடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய அம்சங்களாக சில குணங்கள் இருப்பதை போன்று ஈமானை சிதைக்கக்கூடிய அம்சங்களாக சில குணங்கள் இருக்கின்றது. அந்த இழிவான குணங்களை நாம் அறிந்து அதை விட்டும் விலகி கொள்ள வேண்டும். எல்லாமல்ல அல்லாஹ் நல்லோர்களின் தன்மைகளை தனது திருமறையில இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அந்த வகையில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிடும் பொழுது இவ்வாறு சொல்கின்றான்: வதுகுர் ஃபில் கிதாபி இஸ்மாயில். நபியே, இவ்வேதத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நீங்க என்ன செய்யுங்க, நினைவு கூறுங்க. இன்னஹு கான சாதிகல் வஅதி வ கான ரசூலன் நபியா. நிச்சயமாக அவங்க வாக்குறுதியில் உண்மையாளர்களாக இருந்தாங்க, வாக்குறுதியில் உண்மையாளராக இருந்தாங்க. வகான ரசூலன் நபியா, இன்னும் அவர்கள் தூதராகவும் நபியாகவும் இருந்தார்கள் என்பதை வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இங்கு குறிப்பிட்டு காட்டுகின்றானேயானால், அவர்கள் சொன்ன வாக்கில் சரியான முறையில ஒரு சிறந்த ஒரு இறை நம்பிக்கையாளராக நல்லோராக இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா அழகான முறையில ஒரு திருமறை வசனத்தின் மூலமாக முன் உதாரணமாக முன்மாதிரியாக அல்லாஹு தாலா காட்டுகின்றான். அதே அடிப்படையில் தீயவர்களின் தன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க. வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத, நிறைவேற்றாத, வாக்கு கொடுத்துவிட்டு நிறைவேற்றாத தீயோர்களினுடைய தன்மைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்றாங்க. சலாசுன் மன் குன்ன ஃபீஹி ஃபஹுவ முனாஃபிகுன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மூன்று குணங்கள் யாரிடத்தில் இருக்கின்றனவோ அவன் நயவஞ்சகனாக இருக்கின்றான். மூன்று குணங்கள் யாரிடத்தில் இருக்கின்றனவோ அவன் நயவஞ்சகனாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, வஇன் சாம வஸல்லா வஸஅம அன்னஹு முஸ்லிமுன். அவன் நோன்பு, தொழுகை, ஹஜ், உம்ரா போன்ற இவற்றையெல்லாம் செய்திருந்தாலும் தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டாலும் சரியே, அந்த மனிதனிடத்துல இந்த மூன்று செயல்கள் இருந்தா எவ்வளவுதான் பெரிய ஒரு நோன்பாளியாக இருந்தாலும் சரி, தொழுகையாளியாக இருந்தாலும் சரி, ஹாஜியாக இருந்தாலும் சரி, அல்லது முஅத்தமிர் என்று சொல்லக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய மனிதரா உம்ரா செய்த மனிதராக இருந்தாலும் சரி, அவரிடத்துல அந்த மூன்று குணங்கள் இருக்குதா, அந்த மனிதர் முனாஃபிகின் தான். அப்படி அந்த மூன்று குணங்கள் என்ன என்பதை பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, இதா ஹத்தஸ கஸப, பேசினால் பொய் பேசுவான், பேசினால் பொய் சொல்வான். வஇதா வஅத, வாக்களித்தால் அஹ்லஃப, மாறு செய்வான். வஇதா துமின, நம்பினால் ஹான, மோசடி செய்வான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. கன்சுல் உம்மால் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக பல ஹதீஸின் வாயிலாக இந்த செய்தியை நாம பல ஹதீஸுகள்ல நாம பார்க்கிறோம். ஆக இந்த மூன்று தன்மைகள் ஒரு மனிதனிடத்துல, உண்மையான முஃமின்களிடத்துல, இறை நம்பிக்கையாளர்களிடத்துல இருக்கக்கூடாது. இது தீய பழக்கம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்கை காப்பாற்றுகின்ற விஷயத்துல எவ்வளவு பேணிக்கையா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாற்று குறிப்பை நாம அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். பணிவிடைக்கு ஆள் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்ட அபுல் ஹைசம் அபுல் ஹைசம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பணியாளரை தருவதாக வாக்களித்திருந்தார்கள். ஒரு பணியாளரை தருவதாக வாக்களித்திருந்தாங்க. இந்த செய்தி இஹ்யாஉல் உலூமித்தீன் என்று சொல்லக்கூடிய நூலில் மூன்றாம் பாகத்துல நூத்தி முப்பதாவது பக்கத்துல பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. பணிவிடைக்கு ஆள் இல்லாம மிகவும் சிரமப்பட்ட நிலைமையில அபுல் ஹைசம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லியிருந்தாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பணியாளரை தருவதாக வாக்களித்து இருந்தாங்க. இதற்கு பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மூன்று போர் கைதிகள் கொண்டு வரப்பட்டாங்க. மூன்று போர் கைதிகள் கொண்டு வரப்பட்டாங்க. இதனை அறிந்த அறிந்து நபியிடம் பணியாளரை தேடி பெற்று செல்ல அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வந்து தனது கரத்தை காட்டி, எனது கரம் திருகை ஆட்டி காய்த்து போய்விட்டது, எனவே எனக்கு ஒரு பணியாளரை நீங்க தாங்க என்பதாக கேட்டு வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் ஹைசம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்து விட்டு சொன்னார்கள், நான் உனக்கு அந்த பணியாளரை கொடுத்து விட்டால் அபுல் ஹைசமிற்கு நான் கொடுத்த வாக்குறுதியை எப்படி காப்பாற்றுவது என்று கேட்டுவிட்டு ஃபாத்திமா நாயகிக்கு பணியாளரை கொடுக்கவில்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்புல நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? சொன்ன வாக்கை காப்பாற்றுவது ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காமிக்கிறாங்க. ஏன்னா இப்ப எத்தனையோ மனிதர்களுடைய நிலைப்பாடுகள், ஒரு அதிகாரத்துல இருக்கிறாங்க, ஆட்சியில இருக்கிறாங்கன்னா தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய உறவு என்று சில சலுகைகளை பிற மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய சில சலுகைகளை தனக்கு சாதகமாக ஆக்கக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனா நேர்மையா நடக்கக்கூடியவங்களும் இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்யறாங்க. இருந்தாலும் கூட இந்த சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஈரக்குலை, தனக்கு பிரியமான தன்னுடைய மகள் வந்து கேட்கிறாங்க, ஒரு பணியாளர் எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்திலும் கூட தன்னுடைய தோழர் தோழருக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற விஷயத்துல சரியான முறையில் நடந்து தன்னுடைய மகளுக்கு கொடுப்பதை என்ன செஞ்சாங்க, மறுத்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை போன்று நாம் யாருக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கின்றோமோ, ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த உலகத்துல வாழ்வாதாரம் சார்ந்தோ அல்லது ஏதாவது ஒரு வகையில நம்ம வாக்குறுதி கொடுத்து இதை நான் நிறைவேற்றேன் என்பதாக சொல்லிவிட்டால் அந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய உண்மையான முஸ்லிமாக முஃமினாக இருக்க வேண்டும். அப்படி அல்லாம இருந்தா அந்த மனிதனுக்கு உதாரணம் முனாஃபிகீன், நயவஞ்சகன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளமிட்டு காட்டக்கூடிய ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட தீய விஷயங்களை விட்டும் பாதுகாத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வழியை நமக்கு காட்டி தந்த தந்த தந்திருக்கின்றார்களோ அத்தகைய விஷயத்தில் நாமும் பேணுதலுடன் நடந்து அதற்கெல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நமக்கு சிறந்த ஒரு நல்வாழ்வையும் தந்து அருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.